தமிழ்நாட்டில் இந்த நகரம் இன்னைக்கும் கடல் கடியில் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? சங்க காலத்துல பூம்புகார் பெரிய ராஜ கலைநகரா இருந்திருக்கு. இது மயிலாடுதுறை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. காவேரி ஆறு கடலோர இணையிற இடத்துல தான் பூம்புகார் அமைஞ்சிருக்கு. இங்க பெரிய துறைமுகம், அழகான வீடு, வணிகம்னு செல்வ செழிப்பா இருந்திருக்கு. சிலப்பதிகாரம் மாதிரி பழமையான இலக்கியங்கள்ல பூம்புகார் இடம்பெற்றிருக்கு. அந்த காலத்துல ரோமாவோட வணிக கப்பல்கள் இங்க வந்து வணிகம் செஞ்சிருக்காங்க. ஒரு நாள் இந்த பூம்புகார் கடலோட கோபத்துக்கு உள்ளாகி பேரழிவு ஏற்படுது. பூம்புகார் கடல் கடியில போகுது. வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது சாதாரண இயற்கை பேரழிவு தான் சொல்றாங்க. ஆனா சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இது கடல் தேவதையோட கோபத்தினால இந்த பூம்புகார் கடல் கடியில போயிடுச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கும் பூம்புகார் கடற்கரையில ஒரு சில பழமையான கல்வெட்டுகள், சிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கதா சொல்றாங்க. இதுல சிலது 2000 வருஷம் பழமையானதுன்னு சொல்றாங்க. இன்னைக்கு கடலுக்கடியில போன இந்த நகரம் தமிழரோட வரலாற்று சின்னமா இருக்குது. இது மீண்டு வந்து ரகசியங்கள் உடைக்கப்படுமா? இது மாதிரி தமிழ்நாட்டில் இருக்க சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்த வீடியோல பார்க்கலாம். அண்டில் பாய் ஃப்ரம் நான் உங்க விஜய் ஹரி. மறக்காம Everyday Vibes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.